அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது பதிப்புகள் தொடர்பான கருத்துக்கள். அதாவது சங்க இலக்கியங்கள். சங்க இலக்கியங்கள் என்று கூறினாலே பாட்டும் தொகையும் தான். இந்த நூலை முதன் முதலில் பதிப்பித்தவர் யார், எந்த ஆண்டு என்பது பற்றிய குறிப்புகள் எல்லாம் காண இருக்கின்றோம். அதனால் முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க கருத்திற்குள் செல்லலாம். சங்க இலக்கிய பதிப்புகள். அகநானூற்று பதிப்புகளுள் காலத்தால் முற்பட்டது ரா ராகவ ஐயங்கார் பதிப்பு. அகநானூறு களிற்று யானை நிறைக்கு மட்டுமே பழைய உரை இருக்கின்றது. முதன் முதல் முற்றும் உரை பெற்ற பதிப்பு ந மு வேங்கடசாமி நாட்டார் உடையது. ஐங்குறுநூறு பழைய குறிப்புகளுடனும் அரும்பத அகராதியுடனும் வெளிவந்த முதல் பதிப்பு உ வே சாமிநாத ஐயர் அவர்கள் பதிப்பு ஆகும். கலித்தொகை பதிப்பில் காலத்தால் முற்பட்டது சீவை தாமோதரம் பிள்ளை அவர்களின் பதிப்பு. நச்சினார்க்கினியர் உரையை முற்றும் கொண்டு விளங்குவது இது. ஒப்புமை பகுதிகளையும் விளக்க குறிப்புகளையும் விரிவான அரும்பத அகராதி முதலியவற்றையும் கொண்டது இ ஐ அனந்த ராமையர் பதிப்பு. அப்ப நன்றாக பார்த்து கொள்ளுங்கப்பா. இந்த கலித்தொகை பதிப்புல வந்து இரண்டு விஷயங்கள் சொல்லி இருக்கின்றார்கள். ஒன்று பார்த்தோம்னா சி வை தாமோதரம் பிள்ளை அவர்களுடைய பதிப்பை பற்றி கூறியிருக்கின்றார்கள். இரண்டாவதாக ஈவை அனந்த ராமையர் பதிப்பு பற்றி கூறியிருக்கின்றார்கள். சரிங்களா? அடுத்து முதல் முதல் குறுந்தொகைக்கு உரை எழுதி பதிப்பித்தவர் சௌரி பெருமாள் அரங்கன். குறுந்தொகைக்கு விரிவான விளக்க உரை எழுதி வெளியிட்டவர் டாக்டர் உ வே சாமிநாத ஐயர். நற்றிணையை உரையுடன் முதன் முதலில் தந்தவர் பின்னத்தூர் அ நாராயணசாமி ஐயர். பதிற்றுப்பத்தினை முதன் முதலில் பழைய உரையுடன் வெளியிட்டவர் டாக்டர் உ வே சாமிநாத ஐயர். பரிபாடலை முதல் முதல் பழைய உரையுடன் பதிப்பித்தவர் உ வே சாமிநாத ஐயர். புறநானூற்றினை பழைய உரையுடன் வெளியிட்டவர் உ வே சாமிநாத ஐயர். பத்துப்பாட்டு முழுவதும் நன்றாக கவனிங்கள், பத்துப்பாட்டு முழுவதும் நச்சினார்க்கினியர் உரையுடன் வெளியிட்டவர் டாக்டர் உ வே சாமிநாத ஐயர். சரிங்களா? இப்ப இதனுடைய கருத்துக்களோடு இன்னும் பாருங்களேன். முல்லைப்பாட்டு பட்டினப்பாலைக்கு தெள்ளிய ஆராய்ச்சி உரைகளை எழுதி வெளியிட்டவர் மறைமலை அடிகளார் ஆவார். அந்த நூலின் பெயர் நம்ம பல பதிவுகள்ல பார்த்திருக்கின்றோம். முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி, பட்டினப்பாலை ஆராய்ச்சி அப்படின்னே பார்த்திருக்கின்றோம். அதனால்தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றது தெள்ளிய ஆராய்ச்சி உரைகளைன்ட்டு. சரிங்களா? சொல் அகராதியுடனும் ஆராய்ச்சி கண்ணோட்டத்துடனும் வெளிவந்த நூல்களுள் காலத்தால் இவை முற்பட்டவை.
பத்துப்பாட்டில் ஒன்றாக திகழும் திருமுருகாற்றுப்படை பதினோராம் திருமுறையில் ஒன்றாகவும் சேர்த்திருப்பது கருதத்தக்கது. அரசினர் கீழ்திசை சுவடி நூலகத்தில் இவ் ஆற்றுப்படை உத்ராக்க வடிவில் அமைந்துள்ளது. உருத்ராக்க அப்படின்னாக்கும் உத்ராட்சம் சொல்லுவோம் இல்லையா, அந்த உத்ராட்ச வடிவத்தில் இருக்கின்றதாம் இந்த ஆற்றுப்படை நூல். இதனை பற்றி பின்வரும் குறிப்பு காணப்படுகின்றது. நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள், எந்த நூலகத்துல இந்த குறிப்பு எதில் இருப்பதாக காட்டுகின்றது என்று. சரிங்களா? இந்த ருத்ராட்சம் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால அந்த வடிவில் ஐம்பத்தைந்து எண்பத்தைந்து திருமுருகாற்றுப்படை, திருமுருகாற்றுப்படை பாம் லீஃப் பனை ஓலையில் தானே இருந்தது அந்த காலத்துல. அதான் ரெண்டரைக்கு ஒன்றரை இன்ச் அளவுல போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று முதல் நூற்றி எழுபது வரைக்கும் இருக்கு. லைன் வந்து எட்டு முதல் பத்து வரை on a page. Tamil injured old extant ஆயிரத்தி எண்ணூறு கிரந்தாஸ். சரிங்களா? பிரசன்டட் இன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து டு ஐம்பத்தாறு by Bhavanandam Academy, Vepery, Madras, complete printed. அவ்வளோதான். முக்கியமான தகவல் என்னவோ எல்லாவற்றையும் கொடுத்து விட்டார்கள் இப்ப. சரிங்களா? இந்த மாதிரி தான் இருக்கும். பழைய ஓலைச்சுவடியிலிருந்து அதை எடுத்து ம மறுமாற்றம் செய்யும் பொழுது இந்த மாதிரியான குறிப்புகள் தான் நமக்கு கிடைக்கும்ப்பா. சரிங்களா? இந்த மாதிரி தான் நூலகத்துல இருக்கும். அடுத்து சங்க இலக்கிய பதிப்புகளில் டாக்டர் உ வே சாமிநாத ஐயருக்கும் முன்னோடியாக விளங்கியவர் சி வை தாமோதரம் பிள்ளை அவர்களே என்பதை அறியலாம். இவர் வெளியிட்ட கலித்தொகை நச்சினார்க்கினியர் உரை பதிப்பு தான் சங்க நூல்களில் முற்பட அச்சு உருவம் பெற்றது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழுல. சரிங்களா? ஐரோப்பியர் காலகட்டம். சரிங்களா? ஸோ அந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா அச்சு உருவம் பெற்றது இதுதான் அப்படிங்கிறாங்க. சங்க புலவர்களின் பெயர் அகர வரிசையில் பாட்டுத் தொகைகளில் அவரவர் பாடியவற்றை ஒரு சேர தொகுத்தளித்து பல வகை ஆராய்ச்சி அட்டவணைகளையும் இணைத்து வெளியிட்ட பதிப்பு பேராசிரியர் எஸ் வையாபுரி பிள்ளை அவர்களை கொண்டு சைவ சித்தாந்த மகா சமாஜம் வெளியிட்ட சங்க இலக்கியம் ஆகும். சரிங்களா? மிகவும் அருமையான நூல்பா. இந்த நூல் பற்றியும் கூட ஒரு பதிவில் நாம் காண்போம். சரிங்களா? பதிப்பு தொடர்பான, குறிப்பாக சங்க இலக்கியங்களுடைய பதிப்பு தொடர்பான தகவல்களை எந்த யார் எந்த எதனுடைய உரையுடன் யாருடைய உரையுடன் பதிப்பித்திருக்கின்றார்கள் என்பது பற்றிய தகவல்களை நாம் பார்த்தோம்ப்பா. இதனோடு தொடர்புடைய தனி பதிவு நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்ற இப்ப அதன் இணைப்பை திறன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்கப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.